நடிகர் vijay கட்சியை எப்பொழுது தொடங்குவார், என்ன பெயர் இருக்கும் என எதிர்பார்த்த நிலையில் கட்சியின் பெயர் தொடங்கப்பட்டுவிட்டது. ஆனால் கட்சியின் கொடி என்ன என தெரியாமல் இருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் கட்சி கொடியையும் நடிகர் vijay அறிமுகப்படுத்தினார். இந்த விழாவுக்காக நடிகர் vijay தனது நீலாங்கரை வீட்டிலிருந்து பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்தார். அவரை புஸ்ஸி ஆனந்த் வரவேற்றார். இந்த விழாவில் கட்சியின் பொருளாளர், கொள்கை பரப்பு செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விஜயின் கொடி அறிமுக விழாவிற்கு அவருடைய தாய் சோபாவும் தந்தை சந்திரசேகரனும் வருகை தந்தனர். இதையடுத்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பின்னர் vijay கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். அதில் சிவப்பு மஞ்சள் நிறத்தில் கொடி இருந்தது. நடுவே வெற்றிக்கு அடையாளமான வாகை மலரும் இரு போர் யானைகளும் இருந்தன. இந்த கொடியை பனையூர் கட்சி அலுவலகத்தில் அவர் ஏற்றி வைத்தார். இதை தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகள் கைத்தட்டி வரவேற்றனர். பிறகு கொடிப்பாடலும் அறிமுகப்படுத்தப்பட்டது. கொடி அறிமுக விழாவில் நடிகர் vijay பேசுகையில், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களாகிய உங்கள் முன்பும் தமிழக நாட்டு மக்களின் முன்பும் கொடியை அறிமுகப்படுத்தியதில் பெருமை அடைகிறேன். கட்சி ரீதியிலாக தயார்படுத்தி தமிழகம், தமிழக மக்களின் உயர்வுக்காக உழைப்போம். புயலுக்கு பின் ஒரு அமைதி என்பதை போல் கொடிக்கு பின்னர் ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கிறது. அந்த வரலாற்றை நீங்கள் ஆவலுடன் காத்திருக்கும் அந்த நாளில் சொல்கிறேன், அதாவது மாநாட்டில். முதல் மாநாடு எப்பொழுது என்பதை விரைவில் சொல்கிறேன். அதுவரை சந்தோஷமாக கெத்தாக நமது கொடியை ஏற்றி கொண்டாடுங்கள். இது கட்சிக்கான கொடியில்லை, தமிழகத்தின் வருங்கால தலைமையின் வெற்றிக்கான கொடியாகவே நான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.